ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்வில் சிக்கலான சவாலான விஷயங்களுக்கெல்லாம் விடை காணப் போகின்றாய். நீண்ட நாட்கள் அதற்கு விடை கிடைக்காமல் இருந்ததல்லவா? உனக்கு ஆலோசனை தருவதற்கும் சரியான மனிதர்கள் இல்லாமல் இருந்தது. இப்பொழுது உனக்கு சரியான நபர்களிடமிருந்து சரியான ஆலோசனை வந்து சவாலான விஷயங்களையெல்லாம் எதிர்கொண்டு அதற்கு விடை கண்டு நீ வெல்லப் போகின்றாய். நீ எடுத்த முயற்சியிலெல்லாம் வெற்றி பெறப் போகின்றாய். நீ கேட்காமலேயே உனக்கு உதவிகள் எல்லாம் வந்து சேரப்போகின்றது. அதுவும் உனக்கு சரியான நேரத்தில் வந்து சேரும். உனக்கான சரியான தீர்வை சரியான நபர்கள் மூலம் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். உனக்கு நல்ல தீர்வும் கிடைக்கும். நீயே அதை கண்டு உற்சாகமாக அடையப் போகிறாய். உன்னை ரணப்படுத்திய அவமானங்களும் துயரங்களும் நீ வடித்த கண்ணீரும் என்றுமே அர்த்தமில்லாமல் போகாது. வாழ்வில் நடைபெறுவது எல்லாம் உனக்கு எதிராகத்தான் இருக்கின்றது. அதற்காக நீ கவலைப்படாதே. அனைவருக்கும் இது போன்று நடப்பது இயல்புதான். எதற்கும் ஒரு முடிவு உண்டு. நல்லவர்கள் என்றுமே தோற்பதில்லை. என்னை நம்பியவர்கள் என்றும் கைவிடப்படுவதும் இல்லை. என் மீதும் என் வார்த்தைகள் மீதும் நம்பிக்கை வை. நீ நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு. கஷ்டத்தை சகிக்க பழகு. எதையுமே எதிர்த்து நில். உன்னை ஏமாற்றியவர்களை நினைத்து மனம் தளர வேண்டாம் நீ. இவையெல்லாம் இன்னும் சில காலங்களில் முடிவுக்கு வரப்போகிறது. உன்னுடைய நிலைமை மாறப்போகிறது. நான் நிச்சயம் மாற்றுவேன். இந்த கஷ்ட காலத்திலிருந்து உன்னை விடுவிக்கவே உன் கர்ம வினைகளோடு நான் போராடி கொண்டிருக்கின்றேன். அனைவரும் வியக்கும் வண்ணம் உன்னை வாழ்வில் வெற்றி பெற செய்யப் போகின்றேன். உன்னை தேடி நிச்சயமாகவே பல நல்ல நல்ல செய்திகள் எல்லாம் உன்னை வந்து சேரப்போகிறது. பல வெகுமதிகள் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கு முன் நீ பட்ட அவமானங்களுக்கும் நீ வடித்த கண்ணீருக்கும் உன்னை அவர்கள் முன்னால் தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன். அவர்கள் உனக்கு செய்த தவறையும் துரோகத்தையும் உணர்ந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்க செய்வேன். உன் நிழலாக நீ செல்லும் இடமெல்லாமே உன் கூடவே இருந்து நான் அருள் புரிய போகிறேன். நீ என்னுடைய குழந்தை. என் அன்பு முழுவதையும் என் ஆசை முழுவதையும் பெற்ற என்னுடைய அன்பான குழந்தை, என்னுடைய செல்லமான குழந்தை. என் குழந்தைக்காக நான் வருவேன். எதையும் சகித்துக்கொள், கலங்காதே. இதுவரை கண்ணீரை மட்டுமே கண்ட நீ இனி உன் வாழ்க்கையில் பல அற்புதங்களை காணப்போகின்றாய். பல அதிசயங்களை காணப்போகின்றாய். பல மாற்றங்கள், நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து வர இருக்கின்றன. அதை சந்தோஷமாகவே நீ அனுபவிக்கப் போகிறாய். எல்லாமே உனக்கு நல்லதே நடக்கும்.